ஓம் ராஜாதிராஜாய பிரதித்யசாயினே நமோ வயம் வை சரணாய கூர்மகே சமேகமன் காமேஸ்வரோ வை சரணாய குபேராய வை சரணாய மகாராஜாய நமஹ.
எல்லாருக்கும் வணக்கம். SVS 50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து ஜூன் மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை. இதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் வந்து டேட்டு மாறி இருக்கும். என்னங்க டேட்டு மாறி இருக்குன்னு சில பேர் ஃபோன் பண்ணாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, நான் வந்து எனக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணிவிடுவேன். பட் சில சமயம் சில முக்கியமான விஷயங்கள் அந்த டயத்தில் வந்தே ஆகணுங்கும் போது நான் என்ன பண்ணுறது, ரெடியான ப்ரோக்ராமை டேட்டை மாத்திரம் மாற்றி டெலிகாஸ்ட் பண்ணிடுறது. அது கொஞ்சம் சின்ன கன்ஃபியூஷன் இருக்கும், அவ்வளோதானே வழியே. மற்றபடி அதில் பெரிய மாபெரும் தவறு நடந்துருச்சு. ஏன்னா சுதந்திர தினத்தையோ குடியரசு தினத்தையோ நான் மாற்றி சொல்லிட்ட மாதிரி எல்லாம் நினச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் வந்து அன்றைக்கி ஒரு சின்ன இன்சிடெண்ட் நடந்தது. அந்த இன்சிடெண்ட்டுக்கு உண்டான பதிலை நான் சொல்லணும்னு நினச்ச போது அது தள்ளி ஒரு 15 நாள் கழிச்சு வந்தால் சரியாக இருக்காது அப்படின்ட்டு தான் நான் அது பண்ணேன். அதனால் யாருக்காவது ஏதாவது இன்கன்வீனியன்ஸ் ஏற்பட்டு என்னடா இது மன உளைச்சல் அது மாதிரிலாம் ஏற்பட்டிருந்தால் அதுக்கு என்னுடைய மனமார்ந்த வருத்தத்தையும் மன்னிப்பையும் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, இப்போ அடுத்தது திரைப்பயணம். இது வந்து ராமநாராயணன் அவர்களுடைய மாருதி அப்படிங்கிற படம். மாருதினாலே தெரியும் உங்களுக்கு, ஆஞ்சநேயர். இதில் வந்து ஒரு குட்டி குரங்கு, அந்த குரங்கை வச்சு தான் கதை. அப்புறம் நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்காதீங்க. இது ஆக்சுவலாக வந்து அந்த ஒரு நல்ல சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்களேன். அந்த அனிமல் குழந்தைகளுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரியான ஒரு விஷயம். இந்த படத்தில் ராஜ சுலோச்சனா, எஸ்.எஸ். சந்திரன், ஜெய் கணேஷ் எல்லாம் அந்த வில்லன் வில்லி டீமு. அப்புறம் வந்து சந்திரசேகர், மாதுரி அவங்க ஒரு பேர், நான் ஜீவிதா இன்னொரு பேர். ரொம்ப இன்னோசென்ட்டான ஒருத்தன் அவங்ககிட்ட கையெழுத்து வாங்கிக்கிட்டு அவனை வந்து வேலைக்காரன் மாதிரி ட்ரீட் பண்ணி அவனுடைய சொத்தெல்லாம் எல்லோரும் அனுபவிச்சுட்டு இருக்கும் பொழுது அங்கே அந்த அடித்தடி உதையெல்லாம் பயந்து ஓடி போகும்போது அங்கே ஜீவிதா வந்து காப்பாற்றுறாங்க. காப்பாற்றும் போது ஊரில் வந்து யார் என்னன்னு கேட்டோன்னா, ஆமாம் இவர் என்னுடைய புருஷன்தான் அப்படிங்கும்போது பார்த்துட்டு சந்திரசேகர் அந்த பையனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்சோன்னா அவங்களுக்கு வேறு வழி இல்லாத போய், அடாடா என்னடா இது நம்மளை துரத்தி வீட்டை விட்டு ஓடினான்னு பார்த்தா வந்துட்டான், எப்படி இவங்ககிட்ட இந்த சொத்தெல்லாம் எடுத்துக்கணும்னு ஆஸ் யூஷுவல் அந்த வில்லத்தனமான விஷயங்கள்லாம் யோசிக்கும்போது இவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையோட கோயிலுக்கு போகணும் அப்படின்னு கிளம்புறாங்க. கிளம்பும்போது அந்த ஒரு பொம்மையில் பாம் செட் பண்ணி வச்சு காரோட க்ளோஸ் பண்ணிடலான்னு பார்க்கும்போது அந்த குரங்கு என்ன பண்ணிடுறது, அந்த தூக்கி அந்த பொம்மையை வெளில போட்டது. எதுக்கு போட்டதுன்னு தெரியாத ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், நானும் ஜீவிதாவும் அதை எடுக்க போகும்போது நாங்கள் பாம்பு வெடித்து இறந்து போய்டுறோம். அந்த மாருதி அந்த குழந்தையை எடுத்து அது வளர்க்குது. வளர்க்கும்போது அது எப்படி நடக்குது, கடைசியில் வந்து சந்திரசேகருக்கு மாதிரிக்கும் விஷயம் தெரிஞ்சு எப்படி சொத்தெல்லாம் கொண்டு வந்து இவங்க மேலே திருப்பி ஒப்படைச்சி வில்லனெல்லாம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒரு கமர்ஷியல் படம் ரொம்ப நல்லா போச்சு. அப்போது மாருதிங்கிற படம் இது வந்து ஒரு பக்தி படமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு அனிமல் சப்ஜெக்டு, ஒரு குட்டி குரங்கு பண்ணுற சேட்டைகள், கேமராவை எப்படி வீடியோ கேமரா ஆன் பண்ணுறது, கேசட் எடுத்து கொடுக்குறது, அது மாதிரி நல்ல ஒரு ஜாலியான ஒரு விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன். ராமநாராயண் அவர்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னென்னா அந்த ஸ்க்ரீன் பிளேயை நீட்டாக பண்ணிவிடுவார், சொதுப்புலேயே இல்லாமல் இருக்கும். ஜாலியாக அப்படியே போயிட்டே இருக்கும். போனால் டக்குன்னு பார்த்தா இன்டர்வல் வந்துடும், அப்படி இப்படி போனால் படம் முடியும். போர் அடிக்காமல் என்னடா இது அப்படின்னு தலையெல்லாம் சொரியாமல் ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் எடுத்து கொடுத்துருவார் படத்தை. அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு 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 விஷயம். இது ஆக்சுவலாக கோவூர்கிட்ட தான் நடந்தது. அப்போல்லாம் கோவூருங்கிறது ரெண்டு பக்கம் வயல், அங்கே கோவில், அதான் முக்கியம். இப்போ பார்த்தா கோவூரில் அத்தனை ஃப்ளாட்ஸ் வந்துருச்சு. கோவூர் போரூரை தாண்டி கோவூர் போகிறதுக்கு அவ்வளோ அவ்வளோ டிராஃபிக், அடையாளமே தெரியல. அன்றைக்கி போகிறேன், இங்கே தானே ஷூட்டிங் நடந்தது, இங்கே தானேன்னா அந்த இடமே சார் தாண்டிட்டீங்க சார், அங்கெல்லாம் பெரிய பெரிய பில்டிங்லாம் வந்துருச்சு. ஆனால் அப்புறம் உள்ளே போய் பார்த்தா கோவில், அந்த கோயில் இருக்குது, அந்த சின்ன அந்த தெரு, அது மட்டும் ஒன்றும் டிஸ்டர்ப் ஆகாமல் அப்படியே இருக்குது கோவில், கோவூர் சிவன் கோவில். இதெல்லாம் தான் நமக்கு லைஃப்பில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் ஆச்சு. இந்த படம் எடுத்து ஒரு 35 வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த டயத்தில் நடந்த விஷயங்கள் நமக்கே, நான் இப்போ உங்கள்கிட்ட விஷயத்தெல்லாம் சொல்கிறேன்னா எப்படின்னா, கூகுளில் போட்டு ராஜ் வீடியோ விஷன் கிட்ட தான் மேக்ஸிமம் இந்த படங்கள்லாம் இருக்கும். அந்த படத்தை போட்டு அந்த சீனை பார்த்து தான் நமக்கு ஞாபகம் வருது. ஆக்சுவலாக இந்த வீடியோ கேமரா அப்போ நான் சிங்கப்பூர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ வாங்கிட்டு வந்ததுனால நம்ம வந்து அதையே வச்சு யூஸ் பண்ணி இதில் யூஸ் பண்ணியிருந்தோம். அந்த அதில் வர ஃபியட் கார் என்னுடைய கார். அப்போ நான் வாங்கின ஒரு ஃபஸ்ட்டு புது வண்டி ஃபியட் TMX 5054ன்னு நினைக்கிறேன். TMSஆ TSAயா தெரியல, 5054 வண்டி நம்பர். ஸோ ஒரு இதெல்லாமே ஒரு லைஃப்பில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். அதை நானும் சந்திரசேகருமே நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம். ஜீவிதா இது என்னோடய பேர், இதில் சாங்கு, ஆஸ் யூஷுவல் எல்லாமே ஒரு கமர்ஷியலான விஷயங்கள் உள்ள ஒரு படம், ஒரு சிம்பத்தட்டிக்கான ஒரு ஹீரோ கேரக்டர். இன்னொன்று வந்து சந்திரசேகர் அது கொஞ்சம் ஆக்ஷன் ஹீரோ சைடு, அது மாதிரியான படம். ஸோ நல்ல சப்ஜெக்ட்.
ராமநாராயணன், NK Viswanathan team தான் இது. இந்த அவரை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசருக்கு அனாவசியமான செலவு வைக்கக்கூடாது. இன்றைக்கி பணம் இல்லை, சரி பரவாயில்ல, என்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், நாளைக்குள்ளே அதை கொண்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி பண்ணி அந்த ஷூட்டிங் டேட்டை வேஸ்ட் பண்ண மாட்டார். ராஜசுலோச்சனாலாம் ரொம்ப சீனியர் ஆர்டிஸ்ட்டு, ஆனால் பட் ரொம்ப ஒரு நல்ல கோஆப்ரேஷன். அதுவும் டயலாக் டெலிவரி எல்லாம் டக்கு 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 பண்ணுவாங்க. எஸ் எஸ் சந்திரன் அப்போ தான் பீக்கு, அப்படியே பீக்குக்கு வர நேரம் அந்த டயத்தில். ஆஸ் யூஷுவல் நம்மளுடைய ஜெய் கணேஷும் மேடையில் இருந்து தான் சினிமாவுக்கு வந்தார். அது ஜெய் கணேஷ் சினிமாவுக்கு வந்தது வித்தியாசமான ஒரு அனுபவம். வந்து ஒரு நாடகத்தில் ஜெய் கணேஷ் நடிச்சிட்ருக்காரு. ஜெய் கணேஷுக்கு ஃப்ரெண்டு, அவருக்கு வந்து சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப ஆசை. அவர் என்ன பண்ணார், டைரக்டர் பாலச்சந்திர அந்த ட்ராமாவுக்கு கூட்டின்னு வந்துட்டு, சார் நீங்கள் பார்க்கணும் சார், நான் நடிக்கிறோம் சார், நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அப்போல்லாம் இந்த வீடியோ கேசட்லாம் இல்லாத காலகட்டம், அப்போ அது டெலிவிஷனும் கிடையாது, அதனால் நேராக பார்த்தா தான் உண்டு. ஸோ டைரக்டர் ஃப்ரீயாக இருக்கும்போது டைரக்டர் வந்து I think RR சபால் தான் வந்து பார்த்தாருன்னு நினைக்கிறேன். வந்து பார்க்குறார், ட்ராமா முடிச்சுட்டு வந்து எல்லோரையும் இன்டர்வியூ பண்ணார். ஜெய் கணேஷையும் பார்த்து, வாப்பா எப்படி இருக்கா, என்ன பண்ண அப்படின்னாரு. எல்லாம் ஓகே சார், சார் நான் நாளைக்கு இவன் ஐஷ்னு ஆஃபீஸ்க்கு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஜெய் கணேஷ் ஐஷ்னு, ஜெய் கணேஷ் ஐஷ்னு ஆஃபீஸ்க்கு வா அப்படின்னா டக்குன்னு பார்த்தா ஜெய் கணேஷ்க்கு ஒரு நல்ல ரோல். சுஜாதா படம், தெய்வம் தந்த வீடு வீதி இருக்குது பாட்டு ஜெய் கணேஷோட தான். கடைசியில் யார் பாலச்சந்திர சாரை கூப்பிட்டாரோ அவரை விட்டே ஜெய் கணேஷை கூப்பிட்டு சொல்லி அவருக்கு ரோலை கொடுத்தாங்க. அப்புறம் அதுக்கு அவர் என்ன சார் நான் கூப்பிட்டேனே சார், சரி சரி நீ உனக்கு ஒரு ரோல் உண்டு பண்ணிட்டு அவருக்கு ஒரு ரோலை கொடுத்தாரு. இது எதுக்குன்னா, அதிர்ஷ்டம் கதவை தட்டும், கதவை அதுக்காக திறந்து வச்சுக்கிட்டே இருந்தாக்க தட்டிடணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் கதவை இறுக்கி பூட்டிட்டு எனக்கு ஒரு சத்தமும் வேண்டாம்னா கூட தட்டு புட்டுன்னு அடித்து திறந்தாவது வந்து அதிர்ஷ்டம் வந்து நமக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கும். இதுதான் சினிமா. அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஓகே, ஜோக்ஸ் பார்க்கலாமா? அந்த சினிமா டைரக்டருக்கு சினிமாவை பற்றி எதுவுமே தெரியலன்னு ஏதாவது சொல்கிறேன். ஏங்க மசாலா படம் எடுக்கணும்னு சொன்னோம், ஒரு 100 கிலோ உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வா, அப்படியே கொஞ்சம் மசாலா பொடியும் வாங்கிட்டு வான்றாரு. VR Rajesh, Chennai. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு எப்படி கண்டுபிடிச்ச? தோ நெத்தியில் தெரியுதே அந்த அம்மிக்கட்டை, அதை அடிச்சிருக்காங்க பாருங்க, தழும்பு, அதை வச்சு கண்டுபிடிச்சேன் அப்படிங்கிறார். TK Sukumaran, Kovai. 60ஆம் கல்யாணம் பண்ணதுக்கா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இல்லைப்பா, 59 பேரை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டு தப்பிச்சிட்டான். இந்த 60வது கல்யாணத்தில் மாட்டிக்கினான், அதான் 60வது கல்யாணத்தில் அப்படின்னா. செல்லமுத்து, மேல்மங்கலம். என்னுடைய புருஷன் ஃபேஷன் விரும்பி இருக்கட்டுங்க, அதுக்காக அந்த பேண்ட்டெல்லாம் கிழிச்சு கிழிச்சு போட்டுப்பாங்க, அது ஓகே. அதுக்காக புருஷன் வேஷ்டியும் குறுக்க குறுக்க கிழிச்சு விட்டா நல்லா இருக்கா? யோசிச்சு பாருங்க. ஆனால் வி குமரி, சென்னை. அப்புறம் கட்சி ஆஃபீஸ் வாசலில் ஏராளமான செருப்பு கிடைக்க, ஏங்க எல்லாம் தொண்டர்கள்லாம் வந்து போயிட்டே இருக்காங்க, கூட்டமாக இருக்குது அப்படின்னு தெரிகிற மாதிரி தலைவர் பேசும்போது வீசின செருப்பெல்லாம் இல்லை, அதெல்லாம் கலெக்ட் பண்ணி வாசலில் போட்டு ஒரு அட்மாஸ்பியர் கிரியேட் பண்ணுறாரு. அதிரை புகாரி, அதிராம்பட்டினம். நம் தலைவர் குலதெய்வம் சாமி கும்பிட்றேன்ட்டு லண்டன் போயிட்டு வந்திருக்காரு. அவரோட குலதெய்வம் லண்டன்லையா இருக்கு. முதல்ல குலதெய்வத்துக்கு போகும்போது இந்த சாமியை பார்த்து அதைத்தான் கடத்திட்டு போய் விற்றாரு. பிஸ்னஸ் ஓஹோன்னு பிக்கப் ஆயிடுச்சு. அதுக்காக குலதெய்வத்தை மறந்துட முடியுமா? லண்டனில் போய் கும்பிட்டு வராரு. கே அப்துல்லா, மதுரை. நல்லா தான் இருக்கு. ஓகே, அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் வந்து சில சமயம் தற்செயலாக நடக்கிறதா இல்லை அப்படி ஒரு விஷயமா அற்புதங்களெல்லாம் செஞ்சாருன்னு இன்னும் சில பேருக்கு கூட அந்த சந்தேகம் இருக்கலாம். அது சந்தேகங்கிறது மனசு தானே, நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கை நம்புறவங்க நம்ப போகிறாங்க. நம்பிக்கைக்கும் நம்பிக்கை இல்லாததுக்கும் உள்ள தூரமே கொஞ்சம்தான் கேப்பு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் அது. மகா பெரியவருடைய பரம பக்தர் ஒரு ஆடிட்டர் ஒருத்தருக்கு மகான் அவர் சித்தி அடைஞ்சிட்டார். சித்தி அடைஞ்சதுக்கப்புறம் ஒரு நாள் கனவு வருது. கனவுல மகா பெரியவர் வர்றார். பூனா கிருஷ்ணமூர்த்திக்கு அந்த என்ன பண்ணுற, ஒரு மாதத்துக்கு 1387 ரூபா வீதம் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆகுமோ அந்த தொகையை கணக்கு போட்டு முழுசாக அனுப்பிச்சிடும் அப்படின்ட்டு கனவுல சொல்லிட்டு மறைஞ்சிட்டார். இவ்வளோதான் கனவு. ஆடிட்டுக்கு வந்தது என்னடா இது, மகான் சொன்னபடி இன்னும் எழுந்தார். சின்ன இதை போட்டு கேல்குலேட்டரை வச்சு பார்த்தா பணம் ஒன்றும் பெரிய பணமாக தெரியல. இது என்னடா இது, அது போட்டு 1387 ரூபாய் இதுன்னு போட்டு அது 12 மாதம் எல்லாம் போட்டு அப்படின்ட்டா. ஆனால் பூனா கிருஷ்ணமூர்த்தி அந்த சாஸ்திரிகளுக்கு நம்ம எப்படி பணம் அனுப்புறது, அவர் அட்ரஸ் கிட்ரஸ் ஒன்றுமே தெரியலையே, பெரியவா என்ன பெரியவா எப்படி அப்படின்ட்டு நேராக கிளம்பி மடத்துக்கு போகிறார். மடத்துக்கு போய் இறங்கி உள்ளே போகிறாரு. அதுதான் அங்கே ஒரு அணுக்க தொண்டர் அங்கே இருக்கிறவர். அவர் வந்து என்ன பூனா கிருஷ்ணமூர்த்தியோடைய அட்ரஸ் கேட்டு வந்திருக்கேளா, நேற்றுக்கே பெரியவா என் கனவுலேயும் வந்து சொன்னார் அப்படிங்கிறார். கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் அங்கே கிட்டத்தட்ட 90 வயசுக்கிட்ட இருக்கும். பல காலமாக அந்த வேத பவனத்தில் மகான் உத்தரவுப்படியே அங்கேயே இருக்காரா. இது ஒன்றுமே புரியல அவருக்கு. அடடா, அணுக்கு தொண்டர் இதை கொடுத்த உடனே ஆஹா வாங்கிட்டார். அங்கேருந்து போட்டு அந்த இதுலேருந்து மணி ஆர்டர் போட்டு அனுப்புகிறார். அது அனுப்பிச்சிட்டு அதான் மாதத்துக்கு 1387 வீதம் ஒரு வருஷத்துக்கு உரிய தொகைன்னு சொன்னார். அந்த தொகையை என்னையே கொடுக்க சொன்னார் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கார். அப்புறம்தான் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது ஞாபகம் வருது. இப்போது ஆடிட்டராக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவர் அப்போது சிஏ படிச்சுட்ருக்கார். பெரியவாளை தரிசிக்க போகும்போது என்ன படிக்கிற அப்படிங்கிறார் பெரியவா. சிஏ படிக்கிறேன் பெரியவா. ஓ, ஆடிட்டருக்கு படிக்கிறியா? நீ அப்போ பெரிய ஆடிட்டரானோடும் ஒரு 10,000 ரூபா தர்மம் பண்ணுவியா அப்படிங்கிறார். தாராளமாக பண்ணுறேன் பெரியவா அண்ணா அப்படிங்கிறார். சந்தோஷம், இப்போ ஆசீர்வாதம் வேண்டாம். ஆனால் அவருக்குள்ள அப்புறம் பெரியவா சித்தி அடிச்சிடுறார். அடாடாடாடா பெரியவா சொன்னாரே அப்படின்னு பார்த்தார். 10,000 ரூபா அதை வந்து இப்போ கிட்டத்தட்ட 15 வருஷம் கழிச்சு இப்போ தான் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா குறைஞ்சபட்ச வட்டி போட்டு அந்த அசலுக்கும் இதுக்கும் கால்குலேட் பண்ணி பார்த்தா அப்படியே என்ன தொகை வருமோ அதான் அந்த 10,000 ரூபாய் கரெக்டாக வந்திருக்கு. அப்படியே சிலிர்த்து போயிடுறார். அதாவது மகா பெரியவாங்கிறது இன்றும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது ஒரு பெரிய ஒரு சாட்சி. ஏன்னா கனவுல வந்தான்னா கனவுங்கிறது சில பேர் என்னமோ சொல்லுவாங்க, ஆனால் மகா பெரியவா கனவுல வராருங்கிறது மிகப்பெரிய விஷயம். எனக்கு அந்த பாக்கியம் ஒரு 2 தடவை கிடச்சிருக்கு. அந்த ஆசீர்வாதம் மாத்திரம் நல்லா இரு அப்படிங்கிறது தான். அதுவே அது எனக்கு அவ்வளோ அந்த சமயத்தில் எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். சில சமயம் சங்கடமாக ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இந்த மாதிரி வந்தால் யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க mylapore.mla@gmail.com contact பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.